கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு கடக மாதம் ஆஷாடம் ஆடி இருபத்தி மூன்றாம் நாள் பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது கிரீஷ்ம ரிது முதுவேனில் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு முப்பத்தி மூன்று. திதி சுக்லபக்ஷ சதுர்த்தசி பிற்பகல் இரண்டு பன்னிரண்டு வரை, அதன் பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் உத்திராடம் பிற்பகல் இரண்டு இருபத்தி எட்டு வரை, அதன் பின்னர் திருவோணம். யோகம் ஆயுஷ்மான் காலை நான்கு எட்டு வரை, அதன் பின்னர் சௌபாகியம். கரணம் வனசை பிற்பகல் இரண்டு பன்னிரண்டு வரை, அதன் பின்னர் பத்திரை காலை ஒன்று ஐம்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் பவம். வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி ஏழு முதல் ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு முப்பத்தி மூன்று முதல் ஏழு நாற்பத்தி இரண்டு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்பது வரை. அமிர்த காலம் காலை ஏழு ஐம்பத்தி ஆறு முதல் ஒன்பது முப்பத்தி நான்கு வரை. அதன் பின்னர் காலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பத்தி ஐந்து வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி மூன்று முதல் ஐந்து பதினொன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு இருபத்தி ஒன்று முதல் மூன்று பதினொன்று வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி இரண்டு முதல் ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை. சூரிய ராசி சூரியன் கடக ராசியில், சந்திர ராசி முழு தினமும் மகரம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து முதல் ஒன்று பதினைந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பத்து நாற்பது முதல் பன்னிரண்டு பதினான்கு வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று இருபத்தி இரண்டு முதல் நான்கு ஐம்பத்தி ஐந்து வரை. குளிகை காலை ஏழு முப்பத்தி மூன்று முதல் ஒன்பது ஆறு வரை. சர்வார்த்த சித்தியோகம் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி இரண்டு முதல் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை. ரவியோகம் காலை ஐந்து ஐம்பத்தி ஆறு முதல் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி இரண்டு வரை. வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை. சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குருஹோரை. பகல் ஒரு மணி முதல் நான்கு மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை ஐந்து முதல் ஆறு மணி வரை குருஹோரை.
சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிரீஷ்ம ருதௌ கர்க்கமாசே சுக்லபக்ஷே சதுர்தஸ்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் பௌர்ணமாஸ்யாம் வாசர பிருகுவாசர யுக்தாயாம் உத்தராஷாடா நக்ஷத்திர யுக்தாயாம் அதன் பின்னர் ஸ்ரவண பிரீத்தி நாம யோகயுக்தாயாம் அதன் பின்னர் ஆயுஷ்மான் வணிஜ நாம கரணயுக்தாயாம் அதன் பின்னர் பத்ர ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।